2 வாரங்களுக்கு மேலாக காணி உறுதி கோரி கிளிநொச்சி பன்னங்கண்டி கிராம மக்கள் முன்னெடுத்த போராட்டத்திற்கு இன்று சாதகமான பதில் கிடைத்துள்ளது. இதற்கமைய அவர்களது போராட்டமும் கைவிடப்பட்டுள்ளது.
காணி உறுதியுடன் வீட்டுத் திட்டம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை வழங்குமாறு வலியுறுத்தி கிளிநொச்சி பன்னங்கண்டி மக்கள் கடந்த 15 நாட்களாக போராடி வந்தனர். இந்த நிலையில் கிளிநொச்சி மாவட்ட அரசு அதிபர் சுந்தரம் அருமைநாயகம், பன்னங்கண்டி கிராம உத்தியோகத்தர் மற்றும் மக்களினால் உரித்து கோரப்படுகின்ற காணியின் உரிமையாளர் ஆகியோர் இன்று பிற்பகல் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த மக்களுடன் கலந்துரையாடினார்கள்.
இந்த உரிமையாளர்களில் ஒருவராகியவர் இன்று எங்களை சந்தித்த பொழுது உண்மையில் நாங்கள் இவ்வாறான இந்த பிரச்சனைகளை எல்லாம் அவர்களுக்கு மிக விளக்கமாக எடுத்து கூறியிருந்தோம். எனவே அந்த அடிப்படையிலே அந்த குறிக்கப்பட்ட உரிமையாளர் மக்களோடும் கலந்துரையாடி அந்த கலந்துரையாடலுக்கு அமைய அந்த காணிகளை தாங்கள் விடுதலை செய்வதற்கான ஏற்பாடுகளை நீங்கள் மேற்கொள்ளலாம் என்கின்ற ஒரு உறுதியை அவர்கள் எங்களுக்கு வழங்கியிருக்கின்றார்கள். எனவே அந்த அடிப்படையில் இன்று நானும் அந்த காணி உரிமையாளர்கள் ஒருவருமாகியவரும் இன்று நாங்கள் அந்த குறிக்கப்பட்ட இடத்திற்கு சென்று மக்களை சந்தித்து அந்த உறுதிமொழியை, அதாவது மிக விரைவிலே உங்களுக்கான இந்த காணிகளை உங்களுக்கு கையளிப்பதற்கான நடவடிக்கைகளை ஆரம்பித்திருக்கின்றோம் என்கின்ற ஒரு நல்ல செய்தியை அவர்களுக்கு நாங்கள் இன்று வழங்கி வந்திருக்கின்றோம்.
போராட்டத்திற்கு முழுமையாக பங்களிப்பு செய்த ஊடகங்கள், அனைத்து ஊடகங்களும், இணையதளங்கள், பத்திரிகைகள், வானொலிகள், அவர்கள் சார்ந்த ஊடகங்களுக்கும் செய்திகளை சேகரித்து கொடுத்த ஊடகவியலாளர்களுக்கும் நாங்கள் இவ்வேளையிலே மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்தோடு இன்றைய தினம் சிவா பசுபதி குடியிருப்பு காணிக்குரிய உரிமையாளர் திருமதி மாலதி டாக்டர் அவர்கள் அரசாங்க அதிபருடன் வருகை தந்து எங்களது போராட்டத்தினை இன்றுடன் நிறைவு செய்ய சொல்லி தாங்கள் இக்காணியை மக்களுக்கு வழங்குவதற்கு அனைவரும் சம்மதித்து இருக்கின்றார்கள். அதற்கு அமைவாக நாங்கள் எங்களது போராட்டத்தை இன்றுடன் நிறைவு செய்கின்றோம்.
மக்களுக்கான காணி உரிமை பத்திரங்கள் மற்றும் வீட்டுத் திட்டத்தை வழங்குவதாக வாக்குறுதி அளிக்கப்பட்டதை அடுத்து போராட்டத்தை கைவிடுவதற்கு மக்கள் இணக்கம் தெரிவித்தனர். கிளிநொச்சி இரணைமடு குளத்தின் தாழ்வான பகுதியில் பயிற்சிகைக்கென தனியொருவருக்கு வழங்கப்பட்டிருந்த காணியில் காணி உரிமையாளர் இல்லாத நிலையில் கடந்த யுத்த காலத்தில் பாதிப்புகளை எதிர்கொண்ட மக்கள் குடியேறி நீண்ட காலமாக வாழ்ந்து வந்தார்கள். மாவட்ட அரசு அதிபர் உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதிகள் காணி உரிமையாளருடன் பேச்சுவார்த்தை நடத்திய பின்னர் காணியை அந்த மக்களுக்கு வழங்குவதற்கு காணி உரிமையாளர் சம்மதம் தெரிவித்துள்ளார்.